குர்ஆன் ஏழு வகையான வழிமுறைகளை நமக்கு எரணத்தை அடைந்து கொள்வதற்கு. எரணம் தெரியுமா? ரிஸ்க். அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு படி அளக்கிறான். ஆனா அந்த படி அளக்குதலை அடைந்து கொள்வதற்குண்டான வழிகள் ஏழு குர்ஆன் சொல்லுது. அந்த எரணத்தை அடையிறதுக்கு முதலாவது வழிமுறை என்னன்னா ஈமான் அவர் தக்வா. கொஞ்சம் விளங்கறதுக்கு சிரமமா தான் இருக்கும். ஜிர எரணத்துக்கு ஈமானுக்கு தக்வாவுக்கு என்ன விளங்கித்தான் ஆகணும். ஈமான் தக்வா எங்க இருக்கோ அங்க அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, அல்லாஹ்வுடைய அருள் கொண்டு எரணம் அவர்களுக்கு என்ன செய்யும், கிடைக்க பெறும். ஈமான் ஈமானாக இருக்கணும், தக்வா தக்வாவாக இருக்கணும், தக்வா தக்வாவாக இருக்கணும். அதற்கு அல்லாஹ் ஒரு நிகழ்வை சொல்றான் குர்ஆன்ல. அவர்களுக்கு நாம் என்ன செய்வோம், ஃபதஹ்னாண்டா அப்படியே திறந்து விட்டுருவோம். பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த், எங்க வானத்திலையும் பூமியிலும் இருக்கக்கூடிய பரக்காத்துகளை நாம் என்ன செய்வோம், உங்களுக்கு விசாலமாக்கி கொடுத்துருவோங்கிறான். ஆனா என்ன வேணும்? ஈமான் அவர் தக்வா. நம்ம வீட்டுல நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் அத்தனை பேரும் முழுமையான ஈமான், முழுமையான தக்வா எரணத்தை அடைய முடியும், எரணத்தை அடைய முடியும். ரெண்டாவது தவக்குல், அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை வந்துடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க மட்டும் அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய தவக்குல், ஹக்க தவக்குலுகி, உண்மையான அல்லாஹ்வின் மீது உண்டான மன உறுதி உங்களுக்கு ஏற்பட்டு விட்டால் அல்லாஹ் எப்படி இரணம் கொடுப்பானா தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் முடியல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஒட்டி பேசுறாங்க. பறவைகள் எப்படி கூண்டை விட்டு காலையிலே வெறும் வயிறாக கிளம்பி செல்கிறது, மாலையிலே மாலையிலே கூண்டுக்கு திரு கூடுதானே கூடுக்கு திரும்பும் பொழுது எப்படி வயிறு நிமிர்ந்து வருகிறதோ அதுபோல நான் உங்களுக்கு இரணத்தை கொடுப்பேன். தனக்கு மட்டுமல்ல, யாருக்கு எடுத்துட்டு வருது? யாருக்கு? அந்த அலகுகளிலே, அழகுதானே, அலகுகளை கொத்தி எடுத்து கொண்டு வந்து அந்த குஞ்சுகளுக்கு என்ன செய்கிறது? ஊட்டுகிறது.
மூன்றாவது இஸ்திக்ஃபார். மூன்றாவது, ஏன்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு வழிதான். எரணத்தை அடையிறதுக்கு குர்ஆன் சொல்லுது. குர்ஆன் சொல்லுது எரணத்தை அடைவதற்கு ஏழு வழிமுறைகள்ல மூன்றாவது இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபார் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்குதல் எரணத்தை இழுத்து கொண்டு வரும். நாலாவது துஆ. நாலாவது துஆ. அல்லாஹ். ஏங்க, அந்த பனி இஸ்ரவேலர்கள் அவர்களுடைய நபி செஞ்ச ஒரே ஒரு துஆ, அந்த துஆனால எங்கிருந்து உணவு வச்சான்? எங்கிருந்து? வானத்து. அது எப்படியாப்பட்ட உணவுங்கிறீங்க? அல்லாஹ் அக்பர். அப்படியே தட்டுல இறங்குச்சுங்க. தட்டுல உலகத்துல தான் இறங்குச்சு. ஒரு பூமியிலிருந்து வானத்துக்கு போகல, வானத்திலிருந்து பூமியில் இறங்கியது உணவு. உணவு இறங்கியது எது? துவா. துவா அல்லாட்ட கையேந்தக்கூடிய விதத்துல கையேந்தனா வானத்தில் இருந்து உணவு எங்க இறங்கும்? எங்க இறங்கும்? அல்லாஹ். மரியம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து விட்டாச்சு மெஹராப்ல. மெஹராப்ல சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தான் நிகரான். நிகரான்டா யாரு? அவங்க தான் பார்த்துக்கிறது, ரிலேஷனும் கூட. ஒரு நாள் வர்றாங்க வர்றாங்க யாரு? சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வரல. ஆனா பார்த்தா அவங்கள மரியத்தை சுத்தி என்ன இருக்குது? திராட்சை கொலை இருக்கிறது. திராட்சை கொலை இருக்குது. கேட்டாங்க, என்ன இது மரியம், என்ன இது? நான் தான் கொண்டு வந்து கொடுக்கணும், எப்படி, என்ன இது? சொன்னாங்க, மின் இந்தில்லா. இது எங்க இருந்து வந்தது? அஞ்சாவது. இதுல இருந்து தான் கொஞ்சம் சிக்கல். இதெல்லாம் கூட கொஞ்சம் கடைபிடிச்சிடலாம். குர்ஆன் சொல்லுது, உங்களுக்கு இரணம் வேணும்டா நீங்க செலவழிங்கங்குது. என்ன செய்யுது? நீங்க செலவழிக்கிறதுக்கு தான் நான் இரணத்தை கேட்கிறேன். இதெல்லாம் நம்மள்ட்ட டைலாக் பேசிக்கிட்டு கூடாது. அல்லாஹ் சொல்றான், உனக்கு இரணம் வேணும்னா நீ செலவழி. சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். நூறு ரூபா இருக்கா, ஐம்பது ரூபாய செலவழி. யார்? அல்லாஹ்வுக்காண்டி செலவழி. குர்ஆனுடைய சூட்சுமங்க, இதுல பெரிய தத்துவம் இருக்குது. அல்லாஹ் சொல்றான், உனக்கு இரணம் வேணுமா, உனக்கு ரிசுக்கு வேணுமா, நீ செலவழி. செலவழித்தால் ஒரு நமக்கிடையில இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு எளிய உதாரணத்தை பாருங்க. பால் பால் எடுத்து செவுத்துல அடிச்சீங்கன்னா அடிச்சீங்கன்னா நீங்க ஒரு பால் தான் அடிச்சீங்க, எத்தனை தடவை போயிட்டு வரும்?
அடிச்ச உடனே விட்டா வருது, வந்து போகும், மறுபடியும் அடிச்சா போகும். நீங்க இறைங்க, முதல்ல உங்க கையை நீட்டுங்க, அல்லாஹ் கையை நீட்டுவான், அல்லாஹ் கையை நீட்டுவான். பகவான் சொல்லுதுங்க என்னண்டு, அல்லாஹ் உங்களுக்கு என்னத்தை கொடுத்தானோ அதை நீங்க என்ன அல்லாஹ்வுடைய வழியில செலவழிங்க, அல்லாஹ் அதுக்கு என்ன செய்வான், அப்படியே பன்மடங்காக உங்களுக்கு கொடுக்கான். வஹுவ கைருர் ராசிகீன், அவன் தாங்க ரிசுக்கு கொடுப்பதிலேயே சிறந்தவன். ஆறாவது முயற்சி. இந்த ஆக்ட் ஒண்ணுதான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எது இதுக்கு மேல இருக்கக்கூடிய அஞ்சும் அப்படி கேட்பாருட்டு இருக்கு. முயற்சி எடுக்கிறோம். காலையில எந்திரிச்சு போறோம், அல்லாஹ்வை வணங்கலைன்னாலும் எட்டு மணிக்கு போய் கடையை திறக்கிறோம். முயற்சி எடுக்கிறார், முயற்சி எடுக்கிறார். அல்லாஹ் முயற்சிக்கு தகுந்த கூலியை கொடுக்குறான். சூரிய ஜும்மால வருதா இல்லையா? தொழுகையை முடிச்சீங்களா எங்க போங்க, அல்லாட்ட தேட போங்க. உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுல துபர்லான்னு பள்ளியில யாராவது உட்கார்ந்தா அடிச்சு பத்திடுவாங்களாம். அல்லாஹ் என்ன வானத்தை பொத்தா கொடுப்பான்? உழ உழைக்கணும். இஸ்லாம் ஒண்ணுதாங்க நின்று பேசிச்சு, யாசகத்தை தடை செய்தது. யாசகத்தை உழைத்து உண்ண வேண்டும் என்று உறக்க சொன்ன மார்க்கம். ஆறாவது எத்தனை? முயற்சி. சில முயற்சி எடுக்கலாமா? முயற்சி எடுக்கணும். ஏழாவது ஒண்ணு, இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். குடும்பத்தோடு சேர்ந்து வாழுங்கள். இன்னைக்கு இரண கம்மியா போனதுக்கே காரணம் என்ன தெரியுமா? தனி குடித்தனம். கூட்டு குடும்பமா தனி, கூட்டு குடித்தனமா தனி குடித்தனமா, அவ்வளவுதான். பையன் மனைவி வந்தா அம்மா அப்பா டாட்டா, இவங்க தான் சொல்லி வச்சிருக்காங்கல்ல, டாட்டா காமிச்சிட்டு போயிடுறான். பர்க்கத்து போயிடுச்சு. உன்னுடைய ரிசுக்குல அபிவிருத்தியை பார்க்க முடியாது, அபிவிருத்தியை பார்க்க முடியாது. குடல்வாரி மக்களோடு இணையுங்கள். இது என்ன பெரிய சூட்சுமம் பாத்தீங்களா? அல்லாஹ் இரணத்தை கொடுக்கறதுக்கு எங்க கொண்டு போய் முழங்காலுக்கு மொட்டை தலைக்கு முடிச்சு போடல. குடும்பத்தினர்களை உறவுகளை சேர்ந்திருங்கள், உங்களுக்கு என்ன கிடைக்கும் சொல்லுங்க? இரணம் கிடைக்கும். நான் கேட்கிறேன், இந்த ஏழு பாயிண்ட்ல நாம ஒரு நாலு கூட எடுக்க முடியாதா? அருமையான பெருமக்களே, இந்த ஏழு ஆக்டுகளையும் என்ன செய்யணும்? கடைபிடிக்கணும். குடும்பத்தை சேர்ந்திருக்க முடியாது, முயற்சி எடுக்க முடியாது. அப்படி மேல வாங்க, செலவு செய்யுங்க. உங்க கை நீளணும், உங்க கையை இப்படி முன்னாடி போகணும். அடுத்து அல்லாஹ் துவா, அடுத்து அல்லாஹ் துவாவுக்கு அடுத்து இஸ்திக்ஃபார், அடுத்து தவக்குல், அடுத்து ஈமான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஏழையும் கடைபிடிக்கலாமா? ரிஸ்க்.